ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம கார்டன்லேருந்து புடுங்கிட்டு வந்த ஒரு 10-12 செம்பருத்தி பூ இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு டீ போட்டுடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வச்சு அதில் ஒரு 2.5 டம்ளர் தண்ணி வச்சு சூடு பண்ண வச்சுட்டேன். இதுக்கு ஊடால நான் பிடுங்கிட்டு வந்த செம்பருத்தி பூவை நல்லா வாஷ் பண்ணி அதில் அடியில் அந்த பின்னாடி ஒரு காம்பு பகுதியையும் ஊடால மகரந்தம் இருக்கும் பார்த்திங்களா, அதையுமே வந்து எடுத்து போட்டாச்சு. பூ தானே, நம்ம ரொம்ப க்ளீன் ரொம்ப அலசணுங்கிற அவசியம் இல்லை, லேசாக அலசினாலே போதும். அந்த ஊடால அந்த காம்பு பகுதி இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அதையும் மட்டும் எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டுட்டு தண்ணி வந்து நம்மளுக்கு சூடான உடனே நம்ம அந்த செம்பருத்தி பூவை போட்டுடலாம். இதுக்கு ஊடால பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட்டுங்கிறத சொல்லிடுறேன். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க தினமும் காலையில் ஒரு டம்ளர் மார்னிங்கும் ஈவினிங்கும் ஒரு டம்ளர் செம்பருத்தி டீ குடிச்சிட்டு வந்தால் ஹெல்த்துக்கு வந்து அவ்வளோ நல்லது, ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி கேர் க்ரோத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்கள் 1 மந்த்து இந்த டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி குடித்ததுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். எங்கள் வீட்டில் நான் எப்போல்லாம் பூ கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நாங்கள் டீ போட்டு குடிச்சிருவோம். பூ கிடைக்கிற நேரம்லாம் நாங்கள் டீ போட்டு குடிச்சிருவோம். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த செம்பருத்தி பூ உள்ளே போட்டு ஒரு மேலே வந்து ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போதும். 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த செம்பருத்தி பூ வந்து நல்லா கொதித்து அந்த செம்பருத்தி பூவில் உள்ள அந்த எசன்ஸ் எல்லாமே கீழே இறங்கி பூவே வந்து ஒரு வெளிர் மஞ்சள் கலருக்கு இருக்கும். பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு கரண்டில் எடுத்து காட்டுறேன். சாரி, நான் ஒரு ஓட்டக்கரண்டியை போட்டதுனால, கண்ணு கண்ணாக இருக்கிற கரண்டியை போட்டதுனால உங்களுக்கு தண்ணி எடுக்கிறது தெரியல. இப்போ இன்னொரு கரண்டியை போட்டு உங்களுக்கு வந்து அந்த தண்ணி எப்படி இருக்குன்னு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து 10-12 செம்பருத்தி போட்டதுனால எனக்கு வந்து கொஞ்சம் பிளாக் கலர் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சம், அதாவது 3 பேர் குடிக்கிறதுக்குன்னா ஒரு 3 4 பூ 5 பூ கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு அதுவே வந்து நல்லா பயங்கர கலர் கொடுக்கும். நான் பூ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அது வேஸ்ட்டாக போகிறதுக்கு டீயாகவே போட்டுருவேன்னு சொல்லிட்டு தான் எல்லா பூவுமே வந்து நான் டீ போடுறதுக்கு போட்டு, நீங்கள் 3 பேர் குடிக்கிறதா இருந்தால் ஒரு 4 பூ 3 பூ இல்லை ஒரு 5 பூ கூட போட்டுக்கலாம். 3 பூவே தாராளமானது தான். அதுவே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு எஃபெக்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த நான் எடுத்து காட்டினேன் பார்த்தீங்களா, பூனா பார்த்தீங்களா ஒரு மாதிரி வெளிர் மஞ்சள் கலருக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இதை மாதிரி கொதித்து தண்ணி கொஞ்சம் வற்றணுங்க. தண்ணி நல்லா, அதாவது இப்போ 2.5 டம்ளர் ஊற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு 1/2 டம்ளர் வற்றி ஒரு 2 டம்ளர் கிட்ட இருக்கிற அளவுக்கு கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வடிகட்டி அந்த பூவை வந்து தண்ணியை எடுத்துட்டு இது கூட உங்களுக்கு வந்து பால் கலந்து பால் கலந்து இந்த இது கூட வந்து எப்படி நம்ம டிகாஷன் போட்டு பால் போட்டு தனியாக டீ மாதிரி சாப்பிட்றோம், அப்படி இது கூட நீங்கள் பால் கலந்து வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ இல்லை பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ உங்களுக்கு என்ன, ஆனால் சுகர் சேர்க்காதீங்க, எதுனாலும் போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். அவங்கவுங்களுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி பால் சேர்க்கலை. நான் வந்து இன்றைக்கி வந்து அப்படியே வந்து வெறும் டீயாக தான் குடிக்கிறேன். இப்போது ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம அந்த பூவெல்லாம் வந்து வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துட்டு நான் இன்றைக்கி என்ன சேர்க்குறேன்னா தேன் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலைங்க.
தேன் வீட்டில் இருக்குது. அதை வந்து நாங்கள் அந்த பூண்டு, தேன் பூண்டு இந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால எங்கள் வீட்டுக்காரு தேன் வேண்டாம் நாட்டு சக்கரை போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். பாருங்கள், நம்மளுக்கு வடிகட்டுறப்பே தெரியுது அந்த பூவோட கலர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வெளிர் மஞ்சள் கலரில் தெரியுதா பார்த்தீங்களா? அதோட பூவில் உள்ள அவ்வளோ கலருமே நம்மளுக்கு இந்த தண்ணியில் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம நாட்டு சக்கரை வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு ஸ்பூன் வந்து சுகர் இருக்காது தான், இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கார் சுகர் பேஷண்ட் அப்படிங்கிறதுனால சும்மா ஒரு பேருக்கு, அதாவது அது வெறும் தண்ணியாக குடிக்க முடியாது இல்லையா, அதனால் வந்து பேருக்கு நான் ஒரு ஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை எடுத்து போட்டு அதை நல்லா ஆற்றிக்கிறேன். ஆற்றிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து குடிக்கலாம். இப்படியே குடிக்கணும்னாலும் குடிக்கலாம். இது கூட வந்து நம்ம லெமன் இருக்குது பார்த்தீங்களா, லெமனுமே வந்து லெமன் பிழிஞ்சு குடிக்கிறப்போ அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் இதோட ஆற்றி ஒரு 2 டம்ளர் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து சரி வெறுமனே குடிக்கிறதுக்கும் லெமன் பிழிஞ்சு குடிக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இதோட ஆற்றி ஒரு 2 டம்ளர் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் என் பையனுக்கு வந்து லெமன் பிழிஞ்சு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுதாங்க டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃப் லெமன் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து ஒரு 2-3 ட்ராப்ஸ் விட்டு கிளாஸில் ஊற்றினேன். அது என்னடானா பார்த்தீங்கன்னா அவ்வளோ புளிப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் திருப்பி லெமன் புளிஞ்சதுனால அந்த நான் போட்ட அந்த ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையுமே வந்து ஸ்வீட்டே சுத்தமாக இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் திருப்பி வந்து நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் போட்டு அப்புறமேட்டு இந்த செம்பருத்திங்கிற லெமன் இருக்கு இல்லையா, லெமனையும் முதல்ல அந்த ஆஃப் ஸ்பூன் சர்க்கரை மட்டும் போட்டு 2 டம்ளரில் ஊற்றினேன். ஊற்றி கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன். அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இல்லாமல் இருந்தது. அதனால திருப்பி வந்து இருக்கிற லெமனையும் பிழிஞ்சு நான் ஊற்றிருந்த டீயெல்லாம் மொத்தமாக ஊற்றிட்டு மொத்தமாக லெமன் பிழிஞ்சு அலசி அப்புறம் ஊற்றினேன். இது இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செம்பருத்தி டீ போடுறது. இதுலேயே வந்து நம்ம சில பேர் வந்து வேறு விதமாகவும் போடுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ கூட கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சுக்கெல்லாம் போட்டு அது வந்து சுக்காப்பி மாதிரியும் போடுவாங்க. நான் அந்த மாதிரி போடலை, நான் இந்த மாதிரி தான் போட்டேன். உங்களுக்கு லெமன் பிழிஞ்ச உடனே பார்த்தீங்களா கலர், இப்போ வந்து நான் ஒரு 2-3 ட்ராப்ஸ் தான் லெமன் பிழிஞ்சிருக்கிறேன். பாருங்கள், கலர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்பிள் கலரில் தெரியுதா? இதை தான் கிளாஸில் ஊற்றி கொஞ்சம் குடிப்போன்னு சொல்லி குடிச்சு பார்த்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் அந்த லெமன் பிழிஞ்சதுனால சுகர் வந்து ரொம்ப இல்லாமல் இருந்தது, சப்புன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பாரு நான் என்ன பண்ணேன், ஐயோ சுகர் ரொம்ப இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த லெமனோட அந்த புளிப்போட சுவையுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
அதனால் திருப்பி வந்து நான் கிளாஸில் இப்போ ஊற்றுற டீயை குடிச்சு பார்த்துட்டு திருப்பி வந்து நான் கப்புலேயே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, திருப்பி அதில் லெமன் பிழிஞ்சு விட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த கிளாஸில் உள்ள டீயெல்லாம் இதில் ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு அப்புறம் எல்லாமே நாங்கள் ஒன்றா ஊற்றி நாங்கள் சர்வ் பண்ணி குடித்தோம். பார்த்தீங்கன்னா இந்த டீயில் வந்து நம்ம இந்த மாதிரி நான் குடிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து ஒரு 11:30 இருக்கும். நம்ம இந்த டைமில் இந்த டீயை எடுக்கிறத காட்டிலும் மார்னிங் நம்ம எந்திரிச்ச உடனே நம்ம டீ குடிப்போம் இல்லையா, பால் டீ குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி சமயங்களில் இந்த டீயை எடுத்துக்கிறது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வெறும் வயிற்றுல நம்ம இந்த டீ குடிக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஈவினிங் ஒரு வாக்கிங்கோ ஏதோ ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இந்த டீ குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் 2 கப்பில் ஊற்றிட்டு ஒரு கப்பு வந்து என் பையன் வந்து நான் பிறகு குடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டான். பிறகு நான் அவனுக்கு ஹீட் பண்ணி கொடுக்கணும். நான் ஒரு கப்பை வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு கொண்டு போய் கொடுத்தேன். அவங்களுக்கு ஒரு கப்பு கொடுத்துட்டு நான் ஒரு கப் குடித்தேன். என் பையன் பிறகு குடிச்சுக்கிறேன்னு சொன்னதுனால நான் டீயை அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி டீ போட்டு நீங்களும் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இந்த டீ ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். Okay friends, okay bye.